அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கனிமுகத்து தூமணியே சங்கத்தமிழ் மூன்றும் தா. நாலு நான் உனக்கு தாரேன், நீ எனக்கு மூணு தானு அன்னைக்கே ஔவை பாட்டி நம்ம விநாயக பெருமான் கிட்ட கேட்டாங்க. கணபதி க எழுத்து ஞானம், ந வீடு பேரு, பதி தலைவன், கணபதி கணங்களுக்கெல்லாம் அதிபதி, விநாயகன் வினைகளை தீர்ப்பவன் விநாயகன். விநாயக வழிபாடு ஒரு எளிமையான வழிபாடு தாங்க. நம்ம விநாயகருக்கு பிடிச்ச பூ என்ன நினைக்கிறீங்க? எருக்கம்பூ தான் ரொம்ப பிடிக்கும். அருகம்புல்ல ரொம்ப விரும்புவார். எருக்கம்பூ காற்றுல வளரக்கூடியது, அருகம்புல் ரோட்டோரமா இருக்கக்கூடியது. அவருடைய வழிபாடே ஒரு எளிமையான வழிபாடு அப்படிங்கிறத மக்களுக்கு உணர்த்தக்கூடிய வழிபாடா இருக்குது நம்ம விநாயகருடைய வழிபாடுங்க. அவருக்கு பெரிய காது இருக்கும். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. எல்லா செல்வத்தை விட கேட்டல் செல்வம் தான் பெருசுங்கிறதுக்காக பெரிய காது வச்சிருக்காருங்க. அந்த வழிபாட்டினுடைய ரகசியம் தெரியுமாங்க? இப்போ நம்ம யானை முகத்தான் அவரை சொல்றோம் இல்லையா? ஆனை முகம் கொண்டவர் அவரு. அவர் யானை பக்கத்துல நம்ம ஏற போறோம், யானை மேல என்ன செய்வோம்? ஆனை பக்கத்துல போய் நிக்கும் போது அதனுடைய காலடியை பற்றிக்கிட்டோம்னு சொன்னா யானை தன்னை தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடும் இல்லையா? அது மாதிரி நம்ம விநாயகருடைய காலடியை பற்றி கொண்டோம்னு சொன்னா நம் வாழ்க்கையிலையும் மேல மேல ஒசரத்துக்கு போகலாம் அப்படிங்கிற உணர்த்தக்கூடிய ஒரு அருமையான வழிபாடு தான் நம்ம விநாயகருடைய வழிபாடு. விநாயகருக்கு மோதகம் ரொம்ப பிடிக்கும், கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும். எதுக்கு அவருக்கு மோதகம் ரொம்ப பிடிக்கும்? அதுல கூட சொல்றாங்க, அண்டமான உருண்டையில் அமுதமான பூரணம். வாழ்க்கை ரொம்ப பெருசு, அதுல இனிப்பான விஷயங்கள் நிறைய இருக்குங்கிறதுக்காகத்தான் நம்ம மோதகத்தை நம்மளுடைய விநாயகருக்கு கொடுக்கிறோம். விநாயகருடைய வாகனம் எலிங்க. இறைவன் மிக பெரியவன், மனுஷங்க ரொம்ப சின்னவங்க. நம்ம மனசுல என் பக்தி இருந்ததுன்னு சொன்னா நம்ம பெரிய இறைவன் பக்கத்துல கூட யாரு வேணாலும் போகலாங்கிறதுக்கு உணர்த்துறது தான் அந்த மூஷித வாகனம்.